பக்குவம் என்பது அறிவினால் வருவதல்ல, நாம் வாங்கின அடிகளால் வருவது. ஆமாங்க, அவர் ரொம்ப இப்போ பக்குவம் ஆயிட்டாரு. முன்ன மாதிரிலாம் அதிர்ந்து பேசுறதில்ல, பொறுமையாக தான் பேசுகிறாரு, கோவப்படுறதில்ல. இப்படிலாம் சொன்னால் இவர் ஏதோ புக்கு படிச்சுட்டு தெரிஞ்சிட்டாரு அப்படின்லாம் இல்லை, ஏதோ ஒரு பெரிய அடி வாங்கியிருக்காரு, அதுதான் அவரை அந்த மாதிரி மாற்றிருக்கு. இது எல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு இருக்கக்கூடிய மேச ராசிக்காரர்களே, இப்போ நம்ம பேசக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. பொதுவாக நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டி கிடைச்சிட்டாங்கன்னா அதை விட ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு வழிகாட்டி கிடைச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகத்தில் இன்றைக்கி மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தர் வழிகாட்டியிருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க வெளி உலகத்துக்கு அவங்கள கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒரு வழிகாட்டி கிடைப்பாங்க. நமக்கு ஏற்படக்கூடிய அந்த மிராக்கலான தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும். இந்த உலகத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்றால் அது குழந்தைகளிடமிருந்து தான் தொடங்க வேண்டும். ஆமாங்க, பள்ளிக்கூடத்தில் கூட பல விஷயங்கள் நம்ம முக்கியமாக சொல்லி கொடுக்கும்போது அவங்க மிகப்பெரிய மாமேதையாக உருவாக்கப்படுறாங்க. அது மாதிரி பள்ளிக்கூடம் ரொம்ப முக்கியம், சின்ன வயசு குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது எல்லாம் புரிஞ்சு வச்சு கொண்ட மேசராசிக்காரவங்க குழந்தைங்களை பொறுப்பாக வளர்க்கக்கூடியவங்க, குழந்தைங்களை பொறுப்பாக வழிநடத்தி செல்லக்கூடியவங்க. இதெல்லாம் யாருன்னா மேசராசிக்காரவங்க தான். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குரு தான் மிக அருமையான காரணம். குரு தான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அதை சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட ஒரு குருவோட அருள் எப்படி கிடைக்கணும்? நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்றைக்கி குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கு ஏற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறாரு. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறாரு. நம்மளையும் நம்ம வாழ்க்கையில் ஜொலிக்க வைக்க போகிறாரு. இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. அதாவது 10ஆம் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 21 வரைக்கும் குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா மிதுன ராசியில் இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்குங்க, மிதுன ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த 8ஆம் தேதி 10ஆம் மாதத்துலேருந்து டிசம்பர் 21ஆம் தேதி வரை இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கக்கூடிய லக்கி டைம், நமக்கு அடிக்கக்கூடிய பொக்கிஷம். இதை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். தன்னுடைய பலத்தை நம்பி வாழக்கூடிய மேசராசி நேயர்களே, மேசத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்டர் போடக்கூடிய ஒரு ராசி, உண்மை தானே? லைக் பண்ணுங்கள். அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய ஒரு ராசி. நீங்கள் எந்த பொசிஷன்லாம் இருங்க, குருவை மதிக்கக்கூடிய ராசி. தனக்கு மேலே யார் இருந்தாலும், தன்னுடைய அதிகாரத்துக்கு மேலே யார் இருந்தாலும், யார்கிட்டயாச்சும் நம்ம உதவி கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும், இந்த மாதிரி நேரத்துலலாம் மேசராசிக்காரவங்க பவ்யமாக நடந்துப்பீங்க. அது உங்களை மீறி நடக்கும். அதுதான் நீங்கள் மரியாதை கொடுக்கும் இடத்துல முதல் இடத்துல வகிக்கக்கூடியவங்க மேசராசிக்காரவங்க தான். நீங்கள் எந்த மரியாதை எப்படி கொடுக்குறீங்களோ அதே லெவலுக்கு உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பணிஞ்சு போவாங்க, ரொம்ப குனிஞ்சு போவாங்க. ஆனால் அவங்கள யாரும் மதிக்க மாட்டாங்க, உதாசீனப்படுத்திடுவாங்க. ஆனால் மேசத்துக்கு அப்படி கிடையாது. ஒன்று டபுள் மடங்கு கிடைக்குமே தவிர உங்களை உதாசீனப்படுத்த முடியாது. அவங்க உங்களை உதாசீனப்படுத்த நினச்சாலும் மேசராசி பார்த்தா ஒன்றும் பண்ண மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். இதுதான் மேஷத்துடைய பெரிய பலம். உங்களுக்கு ரீசெண்டாக கூட இது மாதிரி நடந்திருக்க சான்ஸ் இருக்குது. கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படிப்பட்ட மேசராசிக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்குது? குரு பகவான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு 3வது இடத்துல இருக்கார். மேஷத்திற்கு 3வது இடத்துல இருக்கார். இப்போ 4வது இடத்துக்கு போக போகிறாரு. அடுத்து வரக்கூடிய பெயர்ச்சி 4வது கட்டம் தான். அதற்கு இது ஒரு முன்மாதிரியாக நடக்குது. வரக்கூடிய பெயர்ச்சி ஏப்ரலில் நடக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஏப்ரல் மேலே அந்த குரு பெயர்ச்சிலாம் வரும். அப்போ 4வது இடத்துக்கு மாற போகிறாரு. அவர் 4வது இடத்துக்கு மாறினா என்ன தான் கொடுப்பார்? அப்போ மாறும்போது நமக்கு என்ன நடக்கும்னா ஒரு ட்ரைலர். இப்போ அதுக்கான காலம் தான் இது. இது குருவோடைய ட்ரைலர். எத்தனை படத்துக்கு ட்ரைலர் போடுறாங்க, ட்ரைலரை பார்த்துட்டு போகிறோம்ல, அது மாதிரி குரு இப்போ ட்ரைலர் கொடுக்குறாரு. இது நம்ம பயன்படுத்திக்கணும். இது நம்ம வாழ்க்கையோட ட்ரைலர். அப்போ 4வது இடத்துக்கு மேஷத்தில் குரு வராரு. மேஷ ராசிக்காரவங்க வீட்டில் தாய் ஸ்தானம், அம்மாவுடைய இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடகராசி அம்மா கூடியவர். அப்போ மேஷ ராசிக்காரவங்களுக்கு அம்மா இருக்கிறாங்களா? அம்மா இருந்தாங்க, அம்மா இருக்கிறாங்க. பெற்றோர்களை பார்த்து கொள்ள வேண்டும், முதல் விஷயம். இந்த நேரத்தில் பெற்றோர்கள் மீது ஆசை, அன்பு அதிகமாக இருக்க வேண்டும். சார் எனக்கு அம்மா இல்லை சார், என்ன பண்ணுறது? அம்மா வழியில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து கொள்ள வேண்டும். அம்மா என்ன நினச்சாங்களோ அதை இப்போ செஞ்சு காட்டணும். அம்மா இருந்தால் அம்மா நினைக்கிறத செய்யணும். அம்மா இல்லாதவங்க அம்மா என்ன நினச்சாங்களோ அதை இப்போ செய்யணும். இதை முதல்ல மேசராசி முடிவுக்கு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, இடம் மாற்றத்தை பற்றி ஏதாவது யோசனை இருந்ததுன்னா, மேஷத்தில் பிறந்தேன்னா ரொம்ப நாளாக இடமாற்றத்தை விரும்புகிறேன், ஒரு வீடு மாற்றம், இடமாற்றம், எனக்கு ஒரு பூமி வாங்குறது, இதை பற்றி சிந்தனை இருக்குது சார், இதெல்லாம் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தைரியமாக தில்லாக இறங்கலாம். அந்த இடத்துல இடமாற்றம் நடக்கும். பூமி சம்மந்தமான இடமாற்றம், வேலை சம்மந்தமான இடமாற்றம், ப்ரொமோஷன் சம்மந்தமான இடமாற்றம், இது போன்ற விஷயங்கள் நடக்கும். இதற்கு நம்முடைய பேர் பரிந்துரைக்கப்படும். இதற்கு நம்ம செய்யக்கூடிய விஷயம் சக்ஸஸ் ஆகும். அப்போ இடம் சம்மந்தமான லாபம், கல்வி சம்மந்தமான லாபம் வரும். சில பேர்லாம் வந்து வெளியில் போய் படிக்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும். மேற்கல்விக்காக வெளிநாட்டு செல்வார்கள். அதே மாதிரி அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விமர்சனம் அது சரியானதாக இருந்தால் அதை திருத்துவிட்டு நகருங்கள். சரியாக இல்லாமல் இருந்தால் சிரித்துவிட்டு நகருங்கள்.
ஆமாங்க, நீங்கள் விமர்சனத்தை பார்த்து எப்போவுமே கவலைப்பட மாட்டீங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், ஊருக்கு ஊர் எதை வேணாலும் பேசிக்கிட்டு போகட்டும், ஆனால் உள் மனசு சொல்கிறது நம்ம செய்வோம். சுட்டி காட்டுறவங்க நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டினா உடனே ஏற்றுப்பீங்க. ஆனால் பொறாமையில் ஏதாச்சும் சொன்னால் அதெல்லாம் புறம் தள்ளக்கூடிய மேசராசிக்காரவங்க நீங்கள் தான். அதே மாதிரி நீங்கள் என்ன கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாத்தையும் இப்போ கற்றுப்பீங்க. கோச்சிங் ஏதாச்சும் சேர்றதா இருந்தாலும் சரி, ஒரு மேல் படிப்புக்காக ஒரு இடத்துக்கு போய் கற்றுக்கிறதுனா இருந்தாலும் சரி, இப்போ அது நல்ல நேரம், கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த குட் டைமை நல்லா பயன்படுத்திக்கங்க. வளர்ச்சிக்கான நேரம். ஆனால் இந்த காலகட்டத்தில் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. நேரம் இருக்குது, இந்த டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலைன்னா போய் ஒரு ஸ்கில்லை கற்றுக்குங்க, சம்பாதிக்க வழியை பாருங்கள். டைமை மட்டும் வேஸ்ட் ஆக்காதீங்க. காலமும் ஒரு குரு தான், நேரமும் ஒரு குரு தான். இந்த காலகட்டத்தை நீங்கள் வீணாக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தை நீங்கள் வீணாக்கக்கூடாது, சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டத்தில் இந்த நாலாவது வீட்டு பெயர்ச்சியால் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா தன்னை விரிவுபடுத்துவதற்கு இது வெரி குட் டைம். குரு பகவான் அனுகிரகத்தை கொடுக்குறாரு, உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்களுக்கு சொல்லுவாங்களா, கதவை தட்டுறாரு சார் குரு அப்படின்னு. தரங்க, வாய்ப்பு உங்கள் பக்கம். கதவை தட்டுறாரு, கண்டிப்பாக தட்டுவார். இதுதான் இந்த நேரம். நிச்சயமாக நம்மளை தட்டி தூக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு மேஷத்திற்கு இது ஒரு நல்ல காலம். குடும்பத்தில் பிரிவு இருந்ததுன்னா அந்த குடும்பத்தை ஒன்றா சேர்க்கறதுக்கு வழி என்னன்னு பார்ப்பார். அதே மாதிரி சில பேரை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கு ஐடியா பண்ணுவார். அந்த விருப்பத்தோடு விலகுங்க. சார், ரொம்ப நாளாக நான் ஒரு குடும்பத்தை விட்டு விலகணும்னு நினைக்கிறேன் சார், இந்த உறவை விட்டு நான் விலகணும்னு நினைக்கிறேன், எனக்கு பிடிக்கல, டார்ச்சராக இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த நேரம் குரு பகவான் உங்களுக்கு அழகாக வேறு ஒரு பிளான் போட்டு விலக்கி வைப்பார். என்ன காரணம் சொல்லி இந்த உறவுலேருந்து விலகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் இப்போ ஒரு நேரம் வரும். இந்த குரு அதிசார பெயர்ச்சி மேசராசிக்கு 90% லாபத்தை கொடுக்கும். இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் நம்ம குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவசியம் 3 பரிகாரம் செய்யுங்க. 3, அதாவது 8/10/2025 21 December 2025 வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாருமே நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிற தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதெல்லாம் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும், இப்போ நல்லது மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில் குரு ஹோரையில் வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. குரு உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு, நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அதில் குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு 3 டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் எப்படியும் உங்களுக்கு 2 டைம்ஸ் நல்ல டைமாக வரும். அந்த நாளில் முதல்ல உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும். அந்த நாளில் குரு ஹோரையில் குரு பகவானுக்கு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்ட கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார். மறக்காமல் கமெண்ட்டில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு கமெண்ட் பண்ணுங்கள், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி தந்தவங்களுக்கும் நீங்கள் உயர்வதற்கு சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம். அவ்வளோதான். இந்த கையெடுத்து கும்பிட்றதுல அவ்வளோ பலன்கள் இருக்குது. குரு நமஸ்காரம் தொட்டு வணங்குங்க. இந்த குரு அதிசார பெயர்ச்சி பல நன்மைகளும் பல சந்தோஷங்களையும் கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடைய போகிறீங்க. குருவினால் கெட்டவர்கள் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும், எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும், நம்ம ஒரு சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும். நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான வீடியோ பார்க்க முடியும். கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் நட்சத்திரம் என்னென்னு. நன்றி.